அது tenth maths second chapter exercise two point எயிட்டில் fourth sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் முடிவுறா தொடர்களின் கூடுதல் காண்க. ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இதில் முடிவுறா தொடர்களின் கூடுதல் கேட்டிருக்காங்க. இப்போ முடிவுறா தொடர்னாவே நமக்கு தெரியும் இன்ஃபினிட்டிவ், அதாவது பின்ன வடிவம். சரிங்களா? அப்போ முதல்ல கொடுத்துருக்க ஃபஸ்ட் சப்டிவிஷன் எடுத்து நம்ம எழுதியாச்சு. ஒன்பது ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் எக்ஸெட்ரா கொடுத்துட்டாங்க. இதில் எப்பயும் போல் பாருங்கள், முதல் உறுப்பு ஏவோட மதிப்பு என்ன? முதல்ல இருக்கிறது ஒன்பது, எடுத்து எழுதியாச்சு. கம்மா அடுத்து பொது விகிதம் ஆர் பார்த்தீங்கன்னா என்ன? T two divide by T one எடுப்போமா? அப்போ டி டூவோட மதிப்பு என்ன? மூணு டிவைட் பை டி ஒன்னோட மதிப்பு என்ன? ஒன்பது. கேன்சல் பண்ணால் ஒரு மூணு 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 ஒன்பது. அப்போ பொது விகிதம் ஆரோட மதிப்பு என்ன? ஒன்று பை மூணு. முடிவா தொடர்களின் கூடுதல் போது அதுக்கான ஃபார்முலா வந்து
நீ தான் சார் உங்கள் ஆயாவை பொறுப்பாக
ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எஸ் இன்ஃபினிட்டிவ்.
என் போயிட்டே இருப்பேன்.
ஏன்னா முடிவுறா தொடர்னும் போது நமக்கு இங்கே என் வராது, இன்ஃபினிட்டிவ் தான் வரும். Equal A divide by one minus R. வேணும்னா மேலே வந்து முடிவுறா தொடர்களின் கூடுதல்னு எடுத்து எழுதிட்டும் நீங்கள் ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாம்.
எனக்கு கத்திரிக்காயே பிடிக்காது.
ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? ஒன்பது டிவைட் பை ஒன் மைனஸ் ஆரோட மதிப்பு என்ன? ஒன்று பை மூணு.
ஏய்,
ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். ஒன்று இன்ட்டு மூணு மூணு வருமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று டிவைட் பை ஒன்று இன்ட்டு மூணு மூணு. ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை மூணு மைனஸ் ஒன்று ரெண்டாம், ரெண்டு டிவைட் பை மூணு வரும். ஈக்குவல் இப்போ ஒன்பது ஒன்பது பெருக்கல் இருக்கு மேலே, இந்த ரெண்டு பை மூணு வகுத்தில் இருக்கிறது மேலே போகும் பெருக்கலாம் வருமா?
எல்லாத்துக்கும் ஓகே ஆகுது.
ரெண்டு பை மூணாக இருக்கிறது மூணு பை ரெண்டுன்னு வருமா?
சரவணன் வந்து எல்லாத்துக்குமே ஓகே ஆகுது, ஆனால் உனக்கு மட்டும் ஓகே ஆகல.
அப்போது ஒன்பது இன்ட்டு மூணு டிவைட் பை ரெண்டு பெருக்கும்போது பாருங்கள், ஒன்பது இன்ட்டு மூணு
போயிட்டு நாலாயிரம் மட்டும் எடு, அப்புறம் மீதி காசு.
இருபத்தி ஏழு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா பெருக்கும் போது? அப்போது எஸ் இன்ஃபினிட்டிவ் ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான ஆன்சர் என்ன? முடிவா தொடர்களின் கூடுதல் இருபத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. முடிவா தொடர்னாவே நமக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பின்னத்தில் தான் வரும். அடுத்து பாருங்கள் செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், முதல் உறுப்பு ஏவோட மதிப்பு இருபத்தி ஒன்றா கமா அடுத்து பொது விகிதம் ஆர் எடுப்போமா?
காலையில் காலையில் குளிச்சா குளிச்சுட்டு.
T two divide by T one equal T two மதிப்பு என்ன? பதினாலு டிவைட் பை டி ஒன்று மதிப்பு என்ன? இருபத்தி ஒன்று. கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணும்போது என்னாகும்? சேம் ரெண்டும் பாருங்கள், ஏழு வகுப்படுமா? ரெண்டில் பதினாலு மூவில் இருபத்தி ஒன்று. அப்போ பொது விகிதம் ஆரோட மதிப்பு ரெண்டு டிவைட் பை மூணு. ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? முடிவுறா எண்கள் தொடர்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா S infinitive equal A divide by one minus R equal ஏவோட மதிப்பு என்ன? ரெண்டு டிவைட் பை ஒன் மைனஸ் ஆரோட மதிப்பு என்ன? ரெண்டு டிவைட் பை மூணு.
ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஒன்று இன்ட்டு மூணு மூணு மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு டிவைட் பை ஒன்று இன்ட்டு மூணு மூணு ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை மூணு மைனஸ் ரெண்டு ஒன்றா டிவைட் பை மூணு. இப்போ இங்கே ஒன்று பை மூணாக்கிறது பெருக்கலை கொண்டு போகும்போது மூணு டிவைட் பை ஒன்று வருமா? அப்போது இருபத்தி ஒன்று முதல் உறுப்பு பாருங்க இருபத்தி ஒன்று. சரிங்களா? இப்போ என்ன வரும்? இருபத்தி ஒன்று இன்ட்டு மூணு வருமா? இருபத்தி ஒன்றையும் மூணையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? அறுபத்தி மூணு. அப்போ செகண்ட் சப்டிவிஷனுக்கான ஆன்சர் என்ன? அறுபத்தி மூணு.